ஹல்லேலூயா. இந்த முதலாவது ஆராதனையில் ரெண்டாவது பாகத்தை தியானிக்க இருக்கிறோம். நேற்று மனிதனுடைய வழிகளை குறித்து பார்த்தோம். இன்று கர்த்தருடைய வழிகளை குறித்து நாம் பார்க்க போகிறோம். கர்த்தருடைய வழிகள், கர்த்தருடைய வழிகள் ஆராய்ந்து பார்க்க முடியாதவைகள். தேவன் வகுக்கிற வழிகள் வித்தியாசமான வழிகள். என்னோடு திருப்பிக் கொள்ளுங்கள். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் என்ன சொல்லுகிறது என்று பார்த்தால், முந்தின நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை நீ சிந்திக்க வேண்டாம். உனக்கு இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அறியீர்களா? நான் வனாந்தரத்தில் வழியும் அவாந்திர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். கர்த்தர் வனாந்தரத்தில் வழிகளை உண்டு பண்ணுகிற தேவன் நம் தேவன். கர்த்தர் உண்டு பண்ணுகிற வழிகள் ஆராய்ந்து பார்க்க முடியாதவைகள். ஆனால் வனாந்திரத்தில் நமக்கு வழிகளை உண்டாக்குற தேவன். சில சமயங்களிலே நாம் வனாந்திரத்தில் போய் சிக்கி கொள்ளுகிறது உண்டு. உன்ன உபாகம புஸ்தகத்தில் நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். வனாந்திரத்தில் போய் கர்த்தர் என்ன செய்கிறார்? யாக்கோபை தெரிந்து கொள்ளுகிறார். யாக்கோபை வனாந்திரத்தில் கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறார். நம்ம கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய சின்னமே, என் தேவன் நம்மை தெரிந்து கொள்ளுகிறது வித்தியாசமான பகுதியில் கர்த்தர் நம்மை தெரிந்து கொள்ள முடியும். நல்ல சூழ்நிலையில், நல்ல சந்தர்ப்பங்களில் நாம் தேவனுடைய ஆவிக்குரிய ஆராதனையிலே பங்கு கொண்டோமா என்று பார்த்தால் இருக்காது. வனாந்திரமான ஒரு சூழ்நிலையில்தான் தேவனுடைய வசனமே நம்முடைய வாழ்க்கையில வந்து சேர்ந்திருக்கும். வனாந்திரமான ஒரு சூழ்நிலையில்தான் நமக்கு தேவனுடைய ஆவியும் அருளப்பட்டிருக்கும். வனாந்திரமான ஒரு சூழ்நிலையில்தான் தேவ சமூகமும் நம்மோடு கூட பகிர்ந்து கொடுக்கப்பட்டிருக்கும். அதுவரை நம்முடைய வழிகளெல்லாம் நம்ம இஷ்டப்படி போய் கொண்டிருந்த வழிகள். நமக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை, யாருக்கும் நம்ம அடங்க வேண்டிய அவசியம் இல்லை, யாருக்கும் நாம் கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஒழுக்கத்தின் அடிப்படையில் சில பேர் வாழ்வார்கள், சுய நீதியின் அடிப்படையில் சில பேர் வாழ்வார்கள், சொந்த ஜனத்தின் வார்த்தையின் அடிப்படையில் சில பேர் வாழ்வார்கள். என் தகப்பன் சொல்லியிருக்கிறார், என் தாய் சொல்லியிருக்கிறார்கள், எங்களை இப்படி வளர்த்தார்கள், அப்படி வளர்த்தார்கள், இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். இதெல்லாம் வனாந்திரம் வருவதற்கு முன்பு ஒரு குழுவாக, ஒரு பெரிய கூட்டமாகவே குடும்பங்கள் காணப்படும். ஆனால் எப்பொழுது ஒரு தனிப்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கையில வனாந்திரம் வருகிறதோ அப்பொழுது எல்லாம் சிதறடிக்கப்படும், பதறடிக்கப்படும். ஜனங்கள் அறிவுரை சொல்லுவார்கள், ஆலோசனை கொடுப்பார்கள். ஒரு ஆலோசனை பல ஆலோசனை வரும், ஒன்றும் நமக்கு சரியா சரிப்பட்டு வராது. அந்த நேரத்தில் தான் வனாந்திரத்தில் கர்த்தர் நம்மை சந்திக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்மை சந்திக்கிற தேவனாய் இருக்கிறார். நாம் அதை சிந்தித்துக் கொள்ளும்படியும் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அவர் வனாந்திரத்தில் வழிகளை உண்டாக்குற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா.